என்னது பொழுதே போக மாட்டேங்குது. ம் இவனையாவது போட்டு வாங்கலாம்னா ஒரு பயலும் சிக்க மாட்டேங்கிறானே. என்ன பண்ணுறது? அப்படியே போவோம், யாராச்சும் மாட்டுவாங்க. அப்பாடா, ஒரு வழியா ஏரியா விட்டு ஏரியா வந்தாச்சு. யார் சிக்கிறான்னு பார்ப்போம். ஆஹா, இவன் வர்றானே ஐயா. இவங்கிட்ட நாம் சிக்கணும், சின்ன பின்னமாயிடுவோமே. பார்க்காம போனால் கூட கூப்பிட்டு வச்சு குண்டக்க மண்டக்க பேசுவான். ஆமாம், சும்மா அப்படியே முன்னாடி போய் நின்றுட்டு அப்படியே போயிடுவோம். ஆமாம், என்ன இந்த பக்கம்? கேள்வியை ரெடியாக வச்சிருப்பான் போல இருக்க ஐயா. சும்மா. என்னது? சும்மாதான்ப்பா. சும்மாண்ணா? ஆஹா, குக்கி போட்டுட்டானே ஐயா. சும்மாதான். என்ன எங்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? எப்பா, உங்ககிட்ட யாராவது நக்கல் பண்ண முடியுமா? ம் அப்புறம் ஏன் சும்மான்னு சும்மா சும்மா சொல்கிற? நான் என்ன பைத்தியமா? நான் எப்பப்பா உன்னை பைத்தியம்னு சொன்னேன்? அப்போ நீ பைத்தியமா? என்னது, நான் பைத்தியமா? அப்போ சும்மாண்ணா என்னன்னு சொல்லு. சும்மாண்ணா சும்மாதான். ப்ஷு. ஏ அப்பா, என்ன அறை? எதுக்குப்பா அரைஞ்ச? சும்மாதான். என்னது, சும்மா அரைஞ்சியா? பின்ன பணம் கொடுத்துட்டு அறைவாங்களா? ஆஹா, சும்மா இல்லாமல் இவங்கிட்ட யதார்த்தமாக சும்மான்னு சொல்லி இப்போ இவனும் சும்மாவாக ஒரு அறை அரைஞ்சிட்டானே ஐயா. ம் நாம் யாரையாவது போட்டு வாங்கலாம்னு நினச்சா கரெக்டாக இவங்கிட்ட சிக்கி இவன் நம்மளை போட்டு வாங்குறானே ஐயா. ம் ஏப்பா, வாயால் பேசின பேச்சு பேச்சாவே இருக்கையில் நீ எதுக்குப்பா கையால் பேசுகிற? இப்படியெல்லாம் பேசினா நான் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? முதல்ல நீ வாயால் பேசின அந்த சும்மாவுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லு, இல்லைன்னா நகர முடியாது. ஆஹா, கேட்டை பலமாக போட்டானே ஐயா. அது வந்துப்பா பொழுது போகலை, அதுதான் எங்கள் ஏரியா விட்டு இந்த ஏரியாவுக்கு அப்படியே வந்தேன். பொசுக்குன்னு நீ வந்தியா, அதான் உன் முன்னால் வந்துட்டேன். என்கிட்ட சும்மான்னு சொல்கிறதுக்கு நீ ஏரியா விட்டு ஏரியா வந்திருக்க. No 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 no, ராங்காக புரிஞ்சுக்கிட்டப்பா. யதார்த்தமாக வந்தேன், நீ கேட்ட கேள்விக்கும் யதார்த்தமாக பதில் சொல்லிட்டேன். அப்போது சும்மாங்கிறது யதார்த்தமா? ஆ, அப்படியும் வச்சுக்கலாம். டிஷ்யூ, ஏப்பா எதுக்குப்பா ரெண்டாவது வாட்டி அரைஞ்ச? நான் சும்மாவுக்கு அர்த்தம் கேட்டால் நீ சும்மா சும்மா எதையோ பேசிக்கிட்டு இருக்கியா? ஏப்பா பொழுது போகாமல் இந்த ஏரியா பக்கம் வந்துட்டேன்பா, ஆளை விடு. அப்போனா பொழுது போகலை இந்த பக்கம் வந்தேன்னு தானே சொல்லியிருக்கணும், எதுக்கு சும்மான்னு சொன்னேன்? சும்மான்னு ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு சும்மா சும்மா அதையே கேட்டு சும்மாவுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்குறான் ஐயா. ம் ப்ஷு, அப்பா, ஏப்பா திருப்பியும் அரைகிற? சீக்கிரம் சொல்லு. ஏப்பா, தெரியாமல் சொல்லிட்டம்பா, அதுக்கு அர்த்தம் தெரியலப்பா, விட்டுருப்பா. அர்த்தமே தெரியாத ஒரு வார்த்தையை எப்படி நீ தெரியாமல் சொல்லுவ? இன்னுமே சொல்ல மாட்டேன்பா. சும்மாங்கிற வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்குப்பா. எனக்கு ஆயிரம் அர்த்தம்லாம் வேண்டாம், ஒரே ஒரு அர்த்தம் சொல்லு, நீ போயிடலாம். சும்மாவுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறது? ம், எது சொன்னாலும் மேட்ச் ஆக மாட்டேங்குது ஐயா. ஆஹா, சும்மாங்கிற வார்த்தையை யார் கண்டுபிடிச்சாங்களோ, நான் இப்போ இவங்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே ஐயா. ஏப்பா, எனக்கு தான் அர்த்தம் தெரியல, தெரிஞ்சு நீயாவது சொல்லேன்ப்பா. டிஷ்யூ, எம்மா, ஏப்பா மூணாவது வாட்டியும் அரையிற? எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உங்ககிட்ட கேட்குறேன்? தெரிஞ்சுக்கலாமேன்னு தானே கேட்டேன். ம், ஆஹா, இவனும் சும்மாதாயா நம்மளை போட்டு வாங்கியிருக்கான். போட்டு வாங்கினது மட்டும் இல்லாமல் கன்னத்துலேயும் போட்டு வாங்கிட்டானே ஐயா. ஏப்பா, அர்த்தமே தெரியாத வார்த்தைக்காகவா இவ்வளோ நேரம் என்கிட்ட மல்லு கட்டுன? ஆமாம், மல்லுன்னா என்ன? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.